தந்தை பெரியார் ஒரு முறை சாமியாராக போயிட்டார், சன்னியாசியாக. அது என்ன கதை, என்ன நடந்துச்சு, அதான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. தந்தை பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் அவங்க வந்து இருபத்தஞ்சி வயசில் வாழ்க்கை மேலே வெறுப்பாகி காசிக்கு சன்னியாசியாக போயிடலாம் அப்படின்னு அவர் கிளம்பிட்டார். கிளம்புனவர் தனியாக கிளம்பல. என்ன பண்ணார், அவரோட தங்கை கணவரும் கூட ஊருக்கார் ஒருத்தரும் ரெண்டு பேரும் சேர்த்துன்னு கூட்டுன்னு மெட்ராஸ் போயிட்டார். ஃபஸ்ட்டு மெட்ராஸ் போனார். போயிட்டு என்ன பண்ணாங்க, மூணு பேரும் மெட்ராஸ்லாம் சுற்றி பார்த்தாங்க. பார்த்துட்டு ரெண்டு பேர் நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்னாங்க. பெரியார் வந்து இல்லை, நான் சாமியாராக காசிக்கு போகிறேன், நீங்கள் போங்க அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேர் பெரியாரை விட்டு அவங்க ஊருக்கு வந்துட்டாங்க. பெரியார் காசிக்கு போகலான்ட்டு அங்கேருந்து என்ன பண்ணார், ஆந்திராவுக்கு போனார். ஆந்திராவில் எங்கே போனார், பெஜவாடா அப்படின்ற ஊருக்கு அங்கே போய் சேர்ந்தார். அங்கே போய் அங்கே இருக்கிற ஒரு சத்திரத்தை பார்த்து அதில் தங்கலான்னு போனார். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு பிராமணர் இருந்தாங்க. ஒருத்தர் தஞ்சாவூர்கார், இன்னொருத்தர் வந்து கோயம்புத்தூர். அவங்க ரெண்டு பேரும் குடும்பம் வெறுத்து போய் வாழ்க்கை வெறுத்து போய் அட காசிக்கு சன்னியாசியாக போயிடலாம் அப்படின்ட்டு அவங்க கிளம்பி வந்தவங்க. அவங்க கூட இவர் ஜோடி சேர்ந்தார். இவங்க மூணு பேர் சேர்ந்து என்ன பண்ணாங்க, இவங்க அங்கே போய் பிச்சை எடுக்கிறது, சாப்பிட்றது அப்படி இப்படின்னு சுற்றின்னு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் ஹைதராபாத் சமஸ்தானத்தில் அரசு அலுவலராக முருகேசன்றவர் வேலை செஞ்சிருந்தார். அவர் இவங்க பேசுகிறது இவங்கள பார்த்து அவர் என்ன பண்ணார், நீங்கள் என் வீட்டில் வந்து தங்குங்க அப்படின்னு கூட்டின்னு போய் அவர் வீட்டில் தங்க வச்சார். இவங்க என்ன பண்ணாங்க, மூணு பேரும் அவர் வீட்டில் தங்கியிருந்தாங்க. தங்கின்னு இருக்கும்போது அங்கே சமைக்கிறது அப்படி இப்படின்னு வீட்டில் இருந்துட்டு முருகேசன் அவர் வந்து அவர் அரசு வேலையாக அவரோட வேலையாக அவர் அலுவலகம் கிளம்புன அப்புறம் பெரியாரும் அந்த ரெண்டு பிராமணனும் போயிட்டு பிச்சை எடுக்க கிளம்புறது. இவங்க கிளம்பி போயிட்டு பிச்சை எடுத்துன்னு சுற்றின்னு வரும்போது திடீர்னு பெரியார் வந்து எதனா பணத்துக்கு வழியை பார்ப்போம் அப்படின்ட்டு இவங்க புராண கதைங்கள்லாம் பேசுறது, அதை வச்சு பிரசங்கம் பண்ணலாம் அப்படின்ட்டு. இவங்க இருக்கிறது ஆந்திரா. அந்த ரெண்டு பிராமணருங்க பார்த்திங்கன்னா அவங்க வந்து தமிழ் ஆள். என்ன பண்ணாங்க, அந்த பிராமணருங்க வந்து புராண கதையை தமிழில் சொல்கிறது. அதை பெரியார் அவர் வந்துன்னா அவருக்கு தெலுங்கு தெரியும். அவர் என்ன பண்ணுவார், இவங்க தமிழில் சொல்கிற புராண கதையை அவர் தெலுங்கில் டப்பிங் கொடுப்பார். டப்பிங்கில் மாற்றி அவர் தெலுங்கில் சொல்லுவார். அதை வந்து அங்கே ஹைதராபாத் சமஸ்தான அரசு அலுவலருங்களும் அங்கே இருக்கிற பொது ஜனங்களும் கேட்பாங்க. அதில் கொஞ்சம் நல்ல வருமானம் வந்துருந்துச்சு. இந்த சூழ்நிலையில் கொஞ்ச நாள் போன அப்புறம் நம்ம காசி கிளம்பலாம் அப்படின்னு அந்த நோக்கத்தில் தானே வந்தோம், காசி கிளம்பலான்னு முடிவெடுத்து மூணு பேரும் கிளம்புறாங்க. அப்போ வந்து முருகேசன் அவர் வந்து பெரியார் அவரை நீங்கள் போவாதீங்க, நீங்கள் இங்கேயே தங்கிடுங்க, நீங்கள் காசிக்கு போவாதீங்க அப்படின்னு அவர் ரொம்ப வற்புறுத்தி கேட்டுக்கினார். ஆனால் பெரியார் இல்லை, நான் காசிக்கு சன்னியாசா போகலாம் நான் வந்தேன், நான் காசிக்கு கிளம்புறேன் அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணார், இவர் வந்து கடுக்கன் நகை இது தங்கத்தில் அண்ணா கயிறு, இது மாதிரிலாம் அவர் போட்டிருந்தார். அதில் என்ன பண்ணார், ஒரே மோந்திரம் மட்டும் போட்டுன்னு மிச்ச நகைங்களை கழட்டி முருகேசன் அவர்கிட்ட கொடுத்து இதை நீங்கள் வச்சுங்க அப்படின்ட்டு இவர் கிளம்புனார். நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன், நீங்கள் வச்சுங்க அப்படின்ற மாதிரி இவர் வந்து கிளம்புனார் காசிக்கு. அந்த ரெண்டு பிராமணர்களும் பெரியாரும் போனாங்க. எங்கே போனாங்க? அங்கேருந்து கல்கட்டா போனாங்க. கல்கட்டா போய் அப்படியே ஒரு சுற்று போட்டுன்னு காசிக்கு போனாங்க. காசிக்கு போய் சேர்ந்தவொடனே இவர் வந்து காசி புனிதமான நகரம், ஆன்மீகமான நகரம், இங்கே வந்தால் புண்ணியம் கிடைக்கும், இங்கே புண்ணியம் பெருசு அப்படி இப்படின்லாம் கேள்விப்பட்டு அந்த கண்ணோட்டத்தில் இருந்தவர். அங்கே போன உடனே பார்த்திங்கன்னா அங்கே சத்திரங்கள் இருக்குது. அந்த சத்திரத்தில் அன்னதானம் சாப்பாடெலாம் போடுறாங்க. என்ன விஷயம் இதில்? அந்த அன்னதானம் வந்து பிராமணர் சத்திரம், பிராமணன் தான் தங்கணும், பிராமணர்கள் மட்டும்தான் அன்னதானம் போடுறாங்க, மிச்ச பேருக்கு அன்னதானம் போடுறதில்ல. அந்த ரெண்டு பிராமணர் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கான இடம் வந்துச்சு, இவரை விட்டு பிரிஞ்சு அவங்க அவங்களுக்கான இடத்துல போய் செட்டில் ஆகிட்டாங்க. இவர் தனியாக விடப்பட்டார். இவர் என்ன பண்ணார், அங்கே எங்கன்னா சாப்பாடு கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பிராமணர்கள் மட்டும்தான் சாப்பாடு போடுற அன்னதான இடமா இருக்குது, சாப்பாடும் கிடைக்கல. அதுக்கப்புறம் சூழ்நிலை ரொம்ப மோசமாகி பிச்சை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தார். அதுலேயும் ரொம்ப மோசமான சூழ்நிலைலாம் அனுபவித்தார். இவர் காசி ஒரு புனிதமான இடம் அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு அங்கே நடக்கிற ஒரு சில விஷயங்கள்லாம், ஒரு சில இல்லை நிறைய விஷயங்கள் வந்து அநாகரிகமான விஷயமாகவும் ரொம்ப மோசமாகவும் இவருக்கு இது இவ்வளோ புனிதமான இடம்ன்றாங்க, ஆனால் எப்படி அநாகரிகமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு பணம் எரிஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு பணம் வந்துச்சுன்னா அந்த பணத்தை எடுத்து எரிஞ்சுட்டு இருக்கிற பணத்தை அப்படியே ஆற்றுல விட்டுறாங்க கங்கையில். பணம் எரிஞ்சுட்டு இருக்கிற பணத்து மேலே அவங்க பாட்டுக்கு சட்டி குண்டா வச்சு சோறாக்கினுக்கிறாங்க, சமைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே இவருக்கு ஐயோ என்ன இப்படிலாம் இருக்குதுன்னு அவருக்கு ரொம்ப மனசு கெட்டு போச்சு. அதுக்கப்புறம் அவர் அங்கேயே சுற்றினு சரி ஏன்னா ஒரு வேலை தேடுவோம் அப்படின்ட்டு என்ன பண்ணார், பார்த்தாரு. அப்படின்னு யோசிச்சு எல்லாரும் சாமியாராக திருறாங்க, நாம் இப்படி இருந்தால் இங்கே வேலைக்கு ஆகாது போலக்குதுன்னு அவர் என்ன பண்ணார், மொட்டை அடிச்சுன்னு மீசை எடுத்துட்டு அப்போ தான் சாமியார் நம்புவாங்க அப்படின்னு எடுத்துட்டார். எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கே எங்கன்னா வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தார். ஒரு இடத்துல ஒரு வேலை கிடச்சிச்சு. அது ஒரு சாமியார் மடம். என்ன வேலைன்னா காலையிலையும் சாயங்காலையும் வில்வ இலையை பறிச்சுன்னு வந்து போட்டு விளக்கேற்றணும். இதுக்கு என்னென்னா சுத்தமாக குளிச்சுட்டு திருநீரிட்டுன்னு வந்து தான் ஏற்றணும். pariyar என்ன பண்ணார், சரி அப்படின்னு வந்துனார். இதுக்கு என்ன அவங்க கொடுத்தாங்க, ஒரே வேளை சாப்பாடு. சரி ஒரு வேளை சாப்பாடு கிடைக்குதேன்ட்டு இவர் என்ன பண்ணார், குளிச்சுட்டு வந்து ஏற்றிருந்தார். என்ன ஆச்சு, ஒரு நாள் அவர் குளிக்கவே இல்லை. என்ன பண்ணார், திருநீரிட்டுன்னு போய் ஏற்றிட்டார். அது என்ன பண்ணாங்க, பார்த்த சாமியாருங்க இவரை அந்த வேலையை விட்டு துரத்திட்டாங்க. இவர் வந்தார், அப்படி இப்படின்னு காசில் சுற்றினார். இவர் பார்த்தார், எவ்வளோ புனிதமான இடம்லாம் சொல்கிறாங்க, சோத்துக்கே வழி இல்லை. இங்கே ஒரு அந்த இப்போ நம்ம ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா சத்திரம் போட்டு சாப்பாடு போடுறோம், பிராமணர்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறோம். இத்தனையும் அவர் நாயக்கர் பெரிய குடும்பம் அந்த காலத்தில். எவ்வளோ பிராமணர்களுக்கு நாம் சாப்பாடு போடுறோம், எவ்வளோ பிராமணர்களுக்கு நாம் எவ்வளோ தர்மம் வாரி கொடுக்குறோம், இங்கே நமக்கு ஒரு வாய் சோறு போடுறதுக்கு கூட யாரும் திரும்பி பார்க்கறதுக்கு இல்லையே அப்படின்ட்டு அவர் மனசு ரொம்ப நொந்து போய் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தார். ஆஹா, இதெல்லாம் சரிப்படாது அப்படின்னு என்ன பண்ணார், இருந்த ஒரு மோந்தத்தை எடுத்து விற்றுட்டார். விற்றுட்டு அங்கேருந்து கிளம்புனார். கிளம்பி எங்கே வந்தார்? எல்லூருக்கு வந்தார். அங்கே எல்லூரில் வந்து இவருக்கு நண்பர் ஒருத்தர் டிஎம் சுப்பிரமணிய பிள்ளைன்னு அவர் வீட்டில் தங்கினார். தங்கிட்டு அங்கே பக்கத்தில் பக்கத்தில் கடைத்தெரு பக்கமாக இப்படி போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா எள்ளு மூட்டை வச்சுருந்தாங்க. ஒரு சில மூட்டைங்க வச்சு வியாபாரம் பண்ணியிருந்தாங்க. நேராக இவர் அப்படியே இப்படி போனார். பார்த்துன்னு இவர் பழைய பெரிய வியாபாரி இல்லைங்களா, சின்ன வயசுலேயே வியாபாரத்தில் இறங்கிட்டார். பெரிய வியாபார குடும்பம், இவர் மண்டியில் பெரிய வியாபாரி, எள்ளு அப்படின்னு கேட்குறாரு. அந்த கடைக்காரு விலை சொல்கிறாரு. சொன்ன உடனே அப்படியான்ட்டு இவர் கேட்டு நவுந்துடுறார். நவுந்த உடனே அந்த கடைக்காரர் வந்து இவர் வந்து வெங்கட்டப்பர் பிள்ளையாச்சே, அதாவது ஈரோடு வெங்கட்டப்பர் அவரோட பிள்ளையாச்சே இவர், இவர்னா வந்துட்டு எள்ளு எடுத்துகிட்டு வாங்காமல் கேட்டுட்டு போகிறாரு, என்ன விஷயம் ஏது விஷயம்னா இவர் என்ன பண்ணார், அந்த கடைக்காரு இவங்க அப்பா வெங்கட்டப்பருக்கு வந்து தகவல் கொடுத்து அனுப்பிச்சிட்டார். இவங்க வந்து வியாபாரத்தில் போக்குவரத்து போயின்னு வர்றது, அவங்க பெரியார் அவங்க அப்பா கிட்ட வந்து இவர் வந்து வியாபார தொடர்பு வச்சுருந்தவர். போய் வர்றதில் அவங்க அப்பாவுக்கு தகவல் கொடுத்துட்டார். அவங்க அப்பாவுக்கு ஐயோ போன புள்ள கிடச்சிட்டான் அப்படின்ட்டு அவர் புள்ளைய தேடின்னு வராரு. ஐயோ போன புள்ளை எங்கே போனா அப்படி என்ன என்ன தெரியல கிடச்சிட்டா அப்படின்னு தேடின்னு வராரு. வந்துட்டு எங்கே எங்கன்னு அந்த கடைக்காரை பிடிச்சி கேட்டு அவர் சொல்லி அவரை போய் பார்த்தா இவருக்கு அவங்க அப்பாவுக்கு பையன் அடையாளமே தெரில. இவர் அந்தளவுக்கு அதான் சாப்பாட்டுக்கும் இது இல்லை, வெளியே சன்னியாசா சுற்றி இருந்தார். எவ்வளோ நிலைமையில் மோசமாயிட்டிருப்பார் பாருங்கள். அதுக்கப்புறம் இவர் நான் தான் ராமசாமி அப்படின்னு அவங்க அப்பாவுக்கே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு இவர் நிலைமை. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து நீ வா அப்படின்ட்டு ஊருக்கு ஈரோடு கூட்டின்னு போயிட்டார். ஈரோடுக்கு வந்த அப்புறம் அங்கே ஹைதராபாடு சமஸ்தானத்தில் அரசு அலுவலர்களாக வேலை செஞ்ச முருகேசன் அவர்கிட்ட இவர் நகைலாம் கொடுத்து வச்சுருந்தார் இல்லைங்களா, அதை ஆள் அனுப்பிச்சு வாங்கினார் சொல்லி வாங்கின்னு வந்துட்டார். வாங்கின்னு வந்துட்டு இவங்க அப்பா கிட்ட கொடுத்து இந்தாங்க இந்த நகைலாம் இருக்குதுன்னு கொடுத்தோன்னே அவங்க அப்பாவுக்கு ஆச்சரியம், என்னது இத்தனை நாளாக நீ சாப்பாட்டுக்கு என்ன பண்ண, இந்த நகைலாம் அப்படியே வச்சுருக்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு தந்தை பெரியார் அவர் சொன்னார், நீங்கள் சத்திரம் வச்சு எவ்வளோ அன்னதானம் பண்ணுகிறீங்க, நீங்கள் பண்ண அன்னதானத்துக்கெல்லாம் நான் இந்தியா ஃபுல்லாக சுற்றி வசூல் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. அதாவது இவர் இந்தியா இவர் சாப்பாட்டுக்கு வந்து இவர் பிச்சை எடுத்து சாப்பிட்டார் இல்லைங்களா, அதை வந்து அவர் அது மாதிரி காமெடியாக சொன்னார். இது வந்து இவர் சன்னியாசியாக போகும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு, அதுவும் பெரியார் வந்து சன்னியாசம் போய்க்கிறாரா அப்படின்றதே ஒரு அதிசயமாக இருந்துச்சு பார்க்கும்போது. பெரியார் சன்னியாசம் போய் அதுலேருந்து வந்த கதை இதுதான். இது ஒரு சுருக்கமானது. ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.